Side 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 அண்ணா, கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
இது எல்லாம் பார்த்துங்க. இது நினைப்பின காணிக்கை அவருக்கு.
இது நம்ம குருவோட காணிக்கை, குரு காணிக்கை.
போட்டோ எடுத்துட்டீங்களா? இப்போ நான் கொடுத்தேன். இப்போ இவரு சிஷ்யர் 2 பேர் வந்திருக்காங்க.
அதாவது கொங்கு ரவி இது மாதிரி பவுனை வாங்க மாட்டாங்கிறது அன்னைக்கு தெரியல. இந்த காணிக்கையை இந்த பகவதி அம்மனுக்கு நான் என்னோட பாலிசி மாற்றக்கூடாது. நீங்கள் வாய்ப்பில்லை, ஆசையை போட்டீங்க, நான் அதுக்கு சாவி கொடுத்துட்றேன், கொடுத்துருங்க.
அது வேறங்க, அதை வச்சிருங்க, அதை வச்சிருங்க. அதில்
உங்களுக்கு
அதான் சொல்கிறேன், சொல்கிறேன், இந்த சொல்கிறேன். இந்த இவங்களுக்கு வேணும் அப்புறம்.
நீங்க வாங்கலையே, நாங்க தானே கொடுக்குறோம். நாங்க சும்மா கத்துக்க கூடாதுல்ல குரு.
சரி, இப்போ பேச வேண்டாம். அதை கொடுத்தாச்சு, அவர் கையில் போட்ட. கொஞ்சம் இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க, நீங்க வாங்க. இவங்க சிஷியர் 2 பேர் வந்திருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நினைப்பின காணிக்கை கொடுக்கணும்ல. வாங்க, 2 சேர், இன்னொரு சேர் கொடு.
ஏய்.
எத்தனை கோடி கிடைத்தாலும் இந்த மரியாதை கிடைக்குமா என்ன? கண்டிப்பாக கிடைக்காது. மனசு வேணுமில்ல. அதாவது இங்கே கண்டிப்பாக நான் வாங்க மாட்டேன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தா வாங்கினாலும் நான் திருப்பி வாங்க மாட்டேன். ஏன்னா நம்ம எடுத்த முடிவில் எப்பவுமே தெளிவாக இருப்போம். கரூரில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு போட்டு பண்ணாங்க, நான் வாங்கலை. அதனால் என் உயிர் உள்ளவரை நான் வாங்குறதுன்னு முடிவு எடுத்துட்டேன். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கொடுத்ததை நீங்கள் ஒரு பொது இதுக்கு பயன்படுத்திக்கிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. மீதி விஷயம் வந்து நீங்கள் ஒரு சில விஷயம் சொல்லியிருக்கிறோம், அது நான் கண்டிப்பாக எனக்காக வாங்க மாட்டேன் எப்பவுமே. அது கண்டிப்பாக அதுக்கு என்ன தேவையோ அதை பயன்படுத்திக்குவோம். நீங்கள் அதனால் கோவிச்சக்கூடாது. இன்னைக்கு வாங்கிட்டுனா 4 வருஷத்துக்கு முன்னாடி ரவி என்ன சொன்னேன், இன்னைக்கு என்ன அந்த தப்பாக போயிடுது. காசு இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு போக வரும், அது ரெண்டாவது பிரச்சனை. என்னோட பேருன்னு ஒன்று இருக்குல்லங்க, அதை நான் இழக்க கண்டிப்பாக முடியாது. அதனால் அனைவருக்கும் எனக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்த அனைவருக்கும் நன்றி. அதாவது நம்மளை விழாவை ஊக்குவிக்க வந்த நமது குழு ஒருங்கிணைப்பாளர் பாசத்துக்குரிய முருகேசன் மற்றும் அசோக்மணி மாமன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.